Hi welcome viewers. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். அடுத்து ஒரு அருமையான Farm லேண்ட் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனே ரீச் ஆகும். நம்ம பார்த்துட்டு இருக்க அக்ரி லேண்ட் பார்த்தீங்கன்னா 3.75 Acre red சாயிலுங்க. தென்னந்தோப்பு ஒரு 130 மரம் பக்கம் இருக்குதுங்க. போர்வெல் இருக்குது, ஃப்ரீ EB இருக்குதுங்க. தார் ரோட்லேருந்து ரெண்டாவது பூமி. நம்ம தோப்புக்கு வர்றதுக்கு 30 feet road, separate road இருக்குங்க. இந்த ரோடு வந்து வேறு யாருக்கும் கிடையாது, இந்த பூமிக்கு மட்டும் செப்பரேட். தார் ரோட்லேருந்து நம்ம பூமியிலேருந்து முடிகிற மாதிரி செப்பரேட் 30 ஃபீட் ரோடு இருக்குது. தனியாக இண்டிவிஜுவலாக ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் ஒரு Farm லேண்ட் அமைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த Farm லேண்டை சூஸ் பண்ணலாம். அக்ரி லேண்டை 3.75 acre, separate borewell, free EB, 30 feet ரோட்டோட இருக்குங்க. ரெட் சாயில் பூமி. தோட்டத்து வீடுகள் இருக்குங்க. உள்ளே ஓட்டு வீடு, தோட்டத்து வீடு இருக்குங்க. அப்புறம் ஆடு மாடு வளர்க்குறதுக்கு செட் இருக்குங்க. தனி Farm அமைக்கிறதுக்கு அருமையான ஏரியா. மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஆள் இல்லைனாலும் கொடுக்குறாங்க. 3.75 ஏக்கர் லேண்டு, ஃபாஸ்ட் க்ரோத் ஏரியாங்க. சிறுவாணி ரோடு பேஸ் பண்ணி இருக்குது. வரவிருக்கிற மேற்கு புறவழிச்சாலைக்கு 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுங்க. நம்ம தோப்புக்கும் மேற்கு புறவழிச்சாலைக்கும் 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுங்க. லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான ஏரியா. இண்டிவிஜுவலாக ஒரு Farm வேணும் அமைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த சூஸ் பண்ணலாம். இந்த ஃப்ரீ EB இருக்குது, தனி போர்வெல் இருக்குது, கிணறு இருக்குது. உங்களுக்கு தகுந்த மாதிரி அதை அமைச்சிக்கலாம். ஆடு மாடு வளர்க்குறவங்களுக்கு செட்டு தனியாக இருக்குது. ஒரு ஓட்டு வீடு இருக்குங்க. தோட்டத்து வேலை செய்யணும் தங்குறவங்களுக்கு ஓட்டு வீடு இருக்குது. அனைத்து அடிப்படை வசதியும் இருக்குது. ஒரு மினி Farm. மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் வர நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you viewers. அடுத்த ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Okay, bye.